அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகக்கூடிய நிர்வாகிகளை மட்டுமே தொலைக்காட்சிகளை பார்த்தீங்கன்னா காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் திமுக, அதிமுக, பாஜக, பாமக இது போன்ற கட்சிகளிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணையக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா ஒருபோதும் செய்தி ஊடகங்கள் காட்ட மறுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு வந்துடவே கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் இந்த எல்லா ஊடகங்களையுமே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு இடத்துல திமுக இருக்க ஒரு காரணத்தினாலையும் சீமானை குறித்த ஒரு நல்ல தகவல் வெளியே வந்துடவே கூடாது அப்படின்றதுல ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க இந்த தொலைக்காட்சிகள். ஆரம்பத்தில் இந்த ஊடக வெளிச்சம் சீமானுக்கு கிடைக்காத ஒரு காரணம் என்ன அப்படின்னா, சீமான் பொருளாதாரத்திலையும் பதவியிலையும் மக்கள் செல்வாக்குலையும் ரொம்ப பின்தங்கிய ஒரு நபர் அப்படின்ற காரணத்தினால சீமானுடைய முகத்தை காட்ட மறுத்த இந்த ஊடகங்கள் தற்போது சீமானை காட்ட மறுப்பதற்கு முதல் முக்கிய காரணமாகவே திமுக தான் இருக்காங்க அப்படின்றது அரசியல் நிலவரமாக இருக்கு. எங்கடா சீமான் தனக்கு நிகராக வளர்ந்துட போறான் அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே மேடைகள்ல ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேச்சை தவிர்க்கிறதும், சீமான் குறித்த கேள்விகள் கேட்டாலும் அந்த ஒரு இடத்துல பதில் சொல்லாம கடந்து போறதும் பார்த்தீங்கன்னா நம்மளால சீமானுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிடவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக பார்த்தீங்கன்னா திமுக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி திமுக தான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் கட்சி அப்படின்னு காட்டிட்டு இருந்தாலுமே திமுக இருந்தே விலகி நாம் தமிழர் கட்சியில் இணையக்கூடியவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாள்தோறும் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்றதா கள நிலவரமாக இருக்கு. தமிழ்நாட்டில் சிறந்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் பாண்டே, தராசு ஷாம் இது போன்ற நபர்கள் வெளியிட்ட தகவல்ல நாம் தமிழர் கட்சியில கடந்த மாதம் திமுக இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இணைந்தவங்களோட எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 10,000 தொட்டிருக்கு அப்படின்னும், ஒரு மாதத்துல நாம் தமிழர் கட்சியில இணையக்கூடியவங்களோட எண்ணிக்கை 5,000 தான் இருக்கும் போது கடந்த மாதம் மட்டும் எதனால 10,000 தொட்டிருக்கு அப்படின்னா திமுக தொடர்ச்சியாகவே அடிமையாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னும், அடிமட்ட தொண்டர்களை அமைச்சர்கள் ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துறதும், அதற்கு பிறகு சாதியை பார்த்து தான் அவங்களுக்கு சீட்டே கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக திமுக கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினால ரொம்பவே விரக்தி அடைந்த ஒரு சில இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழ் கட்சியில இணைந்தெல்லாம் தமிழர்களுக்காக அரசியல் பண்ணலாம், தமிழர்களுடைய கோட்பாடு அறிந்து அரசியல் பண்ணக்கூடிய சீமானிடம் தான் நம்ம போய் சேரணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் இணைந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஊடகங்கள் சீமானுக்கு இந்த மாதிரி ஆதரவு கொடுக்காத குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.